ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்தது வந்தது என் பொண்ணு எனக்கு அதே மாதிரி பொட்டு வேணும் வேணும்னு அடுத்த நாளும் அந்த பொட்டு வச்சுட்டு எங்கள் கூட கிளம்பிட்டான். ஸோ நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா பழனிக்கு தான் போகிறோம். இன்றைக்கி எங்களோட ஆனிவர்சரி.
Happy anniversary.
So பழனிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கிளம்பிட்டோம். அம்மா, அப்பா, தம்பி அவங்களும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களையும் வழியிலே வந்து பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக அங்கே ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு தங்கத்தொட்டிலில் போடணுங்கிறது இருந்தது. ஸோ அதனால் எல்லாருமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி அப்பாவும் ப்ரே பண்ணியிருந்தார். பாப்பா வந்து வயிற்றுல இருக்கும்போது பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுருந்தார். தங்கத்தொட்டிலில் போடுறேன் அப்படின்னு சொல்லி பொண்ணு பிறந்தா. ஸோ அதுக்காக வந்துட்டு அவங்களும் வந்து வரேன்னு சொல்லி எல்லாம் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா எங்களோட ஆனிவர்சரி இது வந்து சடனாக வந்து நாங்கள் பிளான் பண்ணது. மருதமலை தான் போகலான்னு இருந்தோம். பட் திடீர்னு என் ஹஸ்பண்ட் பிளானை வந்து நைட் சொன்னார், பழனி தான் போகிறோம், ரெடி ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எனக்கு பழனி போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். பிஃபோர் மேரேஜ் பார்த்திங்க அப்படின்னா இந்த கிருத்திகை வரும்போதெல்லாம் எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அப்பா கிளம்புவார் பழனிக்கு, கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவார். அந்த கிருத்திகை தவறாமல் போயிடுவார். ஸோ என்னையுமே வந்து கூட்டிகிட்டு போவார். சம்டைம்ஸ் இல்லை, மோஸ்ட் ஆஃப் the time நானுமே கூட போவேன் அப்பா கூட அந்த கிருத்திகை டைம். அண்ட் நைட் வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா 1 மணி 2 மணி ஆயிரும். சாமியை பார்த்துட்டு நைட் அந்த ராக்கால பூஜை ஒன்று இருக்கும், அந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு தான் வருவோம். ஸோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்திங்க அப்படின்னா நான் பழனி போகிறது அப்படியே கம்மியாயிருச்சு. Because எனக்கு இங்கேருந்து மருதமலை ரொம்ப ரொம்ப பக்கம். ஸோ மருதமலை ஆகுனா இங்கே வந்து நாங்கள் மருதமலை தான் பிளான் பண்ணுவோம். ஸோ பழனி போகும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த இப்போ வந்து பழனிக்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். அத்தை மாமா எல்லாருமே போயிருந்தோம். சரி ட்ரெயின்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ட்ரெயின்லேயே வந்து போகலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து ரொம்ப வெயில் நாங்கள் போன டைம் ஒரு 11:45 அந்த ரேஞ்ச் இருக்கும். சாரி 12:45 அந்த ரேஞ்ச் இருக்கும். ஸோ ரொம்ப வெயிலாக இருந்தனால சரி ட்ரெயின்லேயே போய்க்கலாம்னு சொல்லி போனோம். அண்ட் போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த ஐஸ் விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து சின்ன வயசில் வந்து நான் வாங்கி சாப்பிடுவோம். பட் இது ரொம்ப நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு. ஆக்சுவலாக அது பென்னி பெப்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அது வந்து ஆளுக்கு ஒன்று வந்து நான், என் தம்பி, என் ஹஸ்பண்ட் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டோம். ஆக்சுவலாக அது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக குண்டாக இருந்துச்சு. அண்ட் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக இருந்தது. ரொம்ப நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும் போது அண்ட் காலேஜ் படிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா மில்க் டேஸ்ட்டில் இருக்கும். பட் இப்போ அந்த டேஸ்ட்டெல்லாம் இல்லை, ஆவரேஜாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை முடிச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா ட்ரெயினுக்கு வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 1.5 hour wait பண்ணி ட்ரெயின் வந்து ஏறி உக்காந்துட்டோம். இப்போ வந்துட்டு ட்ரெயினில் போகிறக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போகிறோம் இதுதான். நாங்கள் ஆக்சுவலாக ட்ரெயினில் போனதே இல்லை இது நாள் வரைக்குமே. எப்போவுமே நான் ஃபேமிலி கூட வந்தாலுமே, அம்மா அப்பா கூட யார் கூட வந்தாலுமே நாங்கள் ஸ்டெப்ஸ்லேயே தான் போவோம். லாஸ்ட் டைம் ஒரு டைம் வந்து பூசம் தைப்பூசத்தன்னைக்கு வந்திருந்தோம் பாப்பா தூக்கிட்டு. அப்போவுமே நாங்கள் ஸ்டெப்ஸில் தான் போனோம். ஸோ இப்போ வெயிலாக இருக்குன்னு ட்ரெயினில் போனால், ட்ரெயினில் போனதில்லை, என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறக்காகவும் போனோம். அண்ட் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த நடுவில் போய் அந்த ட்ரெயின் நிற்கும் போது ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. அங்கேருந்து எட்டி பார்க்கும்போது அந்த பழனியே தெரிஞ்சதா, திடீர்னு அந்த ட்ரெயினுக்கு ஏதாச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு மன குழப்பத்திலே இருந்தேன். எப்படா வரும் எப்படா வரும்னு இருந்துச்சு. அண்ட் இப்போ ஆப்போசிட்டில் வர இந்த ட்ரெயின் வந்து ஏசி கம்பார்ட்மெண்ட். இது ஃபுல்லாகவே ஏசி தான். இதுக்கு வந்து சார்ஜ் வந்து 75 rupees I think. நாங்கள் போகிறது வந்து 10 ருபீஸ் தான் பர் பர்சன். அது வந்து 75 rupees per person. So இந்த வியூலாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. அது நடுவில் தொங்குற மாதிரி இருந்துச்சு அந்த ட்ரெயினில் அந்த இடத்துக்கு வரும்போது. அண்ட் ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு மலைக்கு ஏறி வந்தாச்சு. ஸோ நீங்கள் யாராவது ட்ரெயினில் போயிருக்கீங்களா, இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து நாங்கள் இப்போ பழனி மலை வந்துட்டோம். அண்ட் முருகா அந்த வார்த்தையை கேட்கும் போதே ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது கூட எனக்கு மறுபடியும் பழனி போகும் போல் இருக்குது. என்னோடய ஃபேவரட் காட் வந்து முருகா தான். ஸோ எதுனாலும் நான் அவரை தான் கூப்பிடுவேன் எனக்கு. அண்டு அது முடிச்சுட்டு இப்போ வந்து சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். கரெக்டாக டைம் 7 இருக்கும். ஸோ பாப்பா வந்து தங்க தொட்டிலையும் போட்டாச்சு. மாமா தான் போடணும், தாய் மாமா தான் போடணும்னு சொல்லி என் தம்பி தான் வந்து போட்டான். போட்டு விட்டுட்டு எல்லோரும் ஆடிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக உள்ளுக்குள்ளே கேமரா அலோவ் பண்ணவே இல்லை. அவங்க இன்னொரு டைம் கேமரா எடுக்கிறத ஒரு டைம் பார்த்தாங்க. செகண்ட் டைம் பார்த்துட்டு உள்ளே வச்சிருமா அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. அண்ட் நானும் வந்து உள்ளே வச்சுட்டேன். ஸோ நல்லா இருந்துச்சு. அந்த பாப்பா நல்லா ஜாலியாக என் பொண்ணு படுத்து தூங்கினா. படுத்து தூங்கலை, படுத்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. ஏன்னா டூ இயர்ஸ்க்குள்ளே இருக்க குழந்தைகளை மட்டும்தான் அலோவ் பண்ணுவோன்னு சொல்லிட்டாங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து சரி இறங்கி வரலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி வரும்போது சாம்பிராணி தாத்தா வந்தார். இவரை நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன். நாங்கள் வந்து எப்போ கிருத்திகைக்கு வந்தாலும் அவர் வந்துட்டு வருவார். அவர் கூட தான் மேலே ஏறி வருவோம் நாங்கள். ஸோ இப்போ நாங்கள் வந்து இறங்குறோம். ஏன்னா நெக்ஸ்ட் டே என் வீட்டுக்காரர் ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிறக்காக நாங்கள் வந்து ஒரு 7 o'clock இங்கே வண்டி எடுத்தோம். வீட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 11 o'clock கிட்டே போயிட்டோம். அவங்களையும் பொள்ளாச்சியில் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் ஸ்டெப்ஸ் இறங்கும்போது வந்து ரொம்பவுமே ஜாலியாக இருந்துச்சு. அது முடிச்சுட்டு அங்கே ஃபேமஸான அந்த செட்டு வடை என் ஹஸ்பண்டும் என் தம்பியும் என்னை விட்டுட்டு போய் சாப்பிட்டு எனக்கு 2 பீஸ் மட்டும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி சாப்பிட்டா வந்து எனக்கு இந்த அளவுக்கு ஃபீல் ஆகுறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஷாப் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போய் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அண்ட் அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வேறு எதுவுமே வாங்கலை. பாப்பாவுக்கு மட்டும் ஒரே ஒரு டாய் மட்டும் வாங்கினோம். அவள் எங்கே போனாலும் இந்த பௌபோ வேணும் பௌபோ வேணும் அந்த நாய் பொம்மையே தான் எடுப்பாள். ஸோ அவளுக்காக பார்த்திங்க அப்படின்னா அந்த டாய் வாங்கி கொடுத்துட்டோம். அது ஒன்று மட்டும்தான் வாங்கினோம். 100 ருபீஸோ என்னமோ வந்துச்சு அது. அதை வாங்கிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு.
அண்ட் டைம் கரெக்டாக பார்த்திங்கன்னா 10:30 கிட்டே இருக்கும். ஸோ 10:30 அதனால் சரி எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அண்ட் பொள்ளாச்சியில் 2 ஹோட்டலில் கேட்டோம், அங்கே வந்து ஒரு இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக மாதவா இன்னில் வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயுமே வந்து ஆக்சுவலாக லாஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் போனோம். நாங்கள் இருக்கிறத மட்டும் டிஃபன் தோசை, இட்லி இல்லை தோசை அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்னாங்க. ஸோ அது வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் மாதவா இன் வந்துலேருந்து எங்கள் வீடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் கூட இருக்காது, 10 மினிட்ஸ் தான் வரும். ஸோ அவங்கள வந்து நாங்கள் இறக்கி விட்டுட்டு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
திருச்செந்தூர் கோயிலிலே வேலாடணும் சண்முகா.